வணக்கம் இன்றைய ஊடக சந்திப்பிலே எனது இடது பக்கத்திலே எங்களுடைய கட்சியினுடைய தேர்தல் முடிவுகள் வெளிப்படுத்தல் உத்தியோகத்தராக அதிகாரமிக்கப்பட்ட திரு சுகிர்தன் இருக்கிறார் மற்ற மூவரும் யாழ் தேர்தல் மாவட்டத்திலே என்னோடு போட்டியிட்ட சக வேட்பாளர்கள் மற்ற வேட்பாளர்களுக்கு அறிவிக்க நேரம் கிடைக்கவில்லை இருந்தவர்களோடு வந்திருக்கிறோம் ஏனென்றால் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட உடனே இந்த ஊடக சந்திப்பு நடத்துவது நல்லது என்று நான் நினைத்தேன் முதலிலே இந்த பாராளுமன்ற பொது தேர்தலிலே அமோக வெற்றி ஈட்டிய தேசிய மக்கள் சக்திக்கு எங்களுடைய வாழ்த்துதல்களையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இது ஒரு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி இந்த பிரதிநிதித்துவ முறைமை வந்த பிறகு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை தனித்து ஒரு கட்சி எடுப்பது மிகவும் கடினமானதாக இருந்திருக்கிறது உண்மையை சொல்லப் போனால் தேர்தலிலே எந்த கட்சிக்கும் தேர்தல் முடிவோடு அப்படியான பெரும்பான்மை கிடைத்ததில்லை எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொது தேர்தலிலே வித்தியாசமான தேர்தல் முறையிலே ஆறில் ஐந்து பெரும்பான்மை ஜே ஆர் தலைமையிலான அரசாங்கத்துக்கு கிடைத்திருந்தது அப்படியானது ஒரு பெரும்பான்மை கிடைக்காது என்ற ஒரு அடிப்படையிலேயும் தான் இந்த புதிய முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பொது தேர்தலிலே யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த கையோடு மஹிந்த ராஜபக்ச தலைமையிலான அரசாங்கம் கூட தேர்தலிலே மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை எடுத்திருக்கவில்லை அதற்கு பின்னர் கட்சி தாவல்கள் கட்சி மாறுதல்கள் ஊடாகத்தான் மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை கிடைத்திருந்தது ஆகையினாலே இந்த தடவை மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை என்றதற்கும் அப்பால் சென்று நூற்றி எழுபத்தி மூன்று ஆசனங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கிறது இது வியத்தகு வெற்றி அந்த வெற்றியை ஈட்டிய அவர்களுக்கு நான் மீண்டும் எங்களுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் இன்னொரு விடயம் கடந்த பாராளுமன்றத்திலே ஒன்பதாவது பாராளுமன்றத்திலே மூன்றே மூன்று ஆசனங்களை வைத்திருந்த தேசிய மக்கள் சக்தி இந்த பாராளுமன்றத்திலே நூற்றி எழுபத்தி மூன்று ஆசனங்களை தனித்து பெற்றிருப்பது இன்னொரு சாதனை கட்சி தாவல்கள் நிறைந்த எங்களுடைய அரசியல் கலாச்சாரத்திலே அவர்கள் திட்ட தெளிவாக வேறு கட்சியிலிருந்து தங்களுடைய கட்சிக்கு வருகிறவர்கள் வர வேண்டாம் நாங்கள் எடுக்க மாட்டோம் என்று சொல்லி கூட தனித்து இந்த வெற்றியை ஈட்டியிருக்கிறார்கள் ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதி அன்ரகுமார் ஜனநாயக்க வெற்றி பெற்றதே ஒரு வியப்பான விடயமாக பலராலே நோக்கப்பட்டது அதற்கு ஒரு மடி மேலே சென்று இப்பொழுது பாராளுமன்ற தேர்தலிலே மூன்று ரெண்டு பெரும்பான்மைக்கு அப்பால் மிகப்பெரியதொரு பெரிய பெரும்பான்மையை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் இந்த தடவை இந்த இடத்திலே தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே சொன்ன சில விடயங்களை நாங்கள் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம் இப்படியான ஒரு மக்கள் ஆணை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது முக்கியமாக நீங்கள் தேர்தலிலே கொடுத்த அந்த தேர்தல் அறிக்கை அந்த விஞ்ஞாபனம் அதிலே கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அதை செய்து நிறைவேற்றும்படியாக இந்த ஆணை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஜனாதிபதி தேர்தலிலே அதை ஆணையை கொடுத்தார்கள் அதை நிறைவேற்றுவதற்கு பாராளுமன்றத்திலே குறைந்தது மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை தேவையாக இருந்தது அதை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய அடிப்படையான கொள்கை ஒன்று நிறைவேற்ற அதிகார ஜனாதிபதி முறைமை ஒழிக்கப்பட வேண்டும் என்பது அவர்களுடைய தேர்தல் அறிக்கையிலே திட்ட தெளிவாக புதிய அரசியலமைப்பு ஒன்று உருவாக்கப்படும் என்பதையும் கூறியிருக்கிறார்கள் குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலிலே வெளியிட்ட தேர்தல் அறிக்கையிலே ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பத்தொம்போதாம் ஆண்டு வரையிலான நெல்லாட்சி என்று தங்களை அழைத்து கொண்ட அரசாங்கத்தின் காலகட்டத்திலே செய்யப்பட்ட விரைவை பூர்த்தியாக்குவோம் என்று ஒரு வாக்குறுதியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படியாக பல விடயங்கள் அவர்களுடைய வாக்குறுதிகளிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது இந்த விடயங்களை துரிதமாக அவர்கள் நிறைவேற்றுவார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அந்த விடயங்களிலே எங்களுடைய கட்சியினுடைய ஆதரவு சரியான திசையிலே அவர்கள் செல்வதற்கு திசை காட்டி கையிலே வைத்திருக்கிறவர்கள் தானே சரியான திசையிலே அவர்கள் செல்வதற்கு எங்களுடைய பூரணமான ஒத்துழைப்பு இருக்கும் என்பதையும் இந்த வேளையிலே நான் சொல்லி வைக்க விரும்புகிறேன் இந்த பல விடயங்கள் அடுத்த வருட ஆரம்பத்திலே செய்யப்பட இருப்பதாக ஜனாதிபதி அன்பகுமாரசன் நாயக்கன் கூறியிருக்கிறார் அத்தோடு உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்ற நீதிமன்ற கட்டளை இருக்கிறது அதை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம் அதற்கு மேலாக முடக்கப்பட்டிருக்கிற மாகாண சபை தேர்தல்கள் உடனடியாக நடத்தப்பட வேண்டும் உரிய சட்ட மூலமாக அது செய்யப்படலாம் சென்ற பாராளுமன்றத்தின் இறுதி நாட்களிலே அந்த சட்டத்திருத்தம் இரண்டாம் வாசிப்பிலே நிறைவேற்றப்பட்டு வெறுமனே மூன்றாம் வாசிப்பு அறிவிப்பு செய்யப்பட இருந்த நேரத்தில் அது செய்யப்படாமல் கைவிடப்பட்டது அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும் ஆகையினாலே அந்த சிறிய சட்ட உடனடியாக செய்து மாகாண சபை முறைமையை திரும்பவும் அவுள்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம் அதற்கான வாக்குறுதியையும் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சி தனித்து போட்டியிட்டது எல்லாருக்கும் தெரியும் இலங்கை தமிழரசு கட்சியோடு இணைந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு காலகட்டங்களிலே கூட்டுச் சேர்வதும் பின்னர் விலகி செல்வதும் ஒரு வழக்கமாக இருந்திருக்கிறது இந்த தேர்தலுக்கு முதல் எங்களோடு கூட்டு சேர்ந்திருந்த பங்காளி கட்சிகள் டெலோவும் பிளாட்டும் விலகி வேறாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்கின்ற பேரிலே கட்சியிலே அவர்கள் வெளிச்ச வீடு என்ற சின்னத்திலே வெளிச்ச வீடு அல்ல கூத்து விளக்கு சின்னத்திலே அவர்கள் பயணித்தார்கள் பின்னர் இப்போ அதை சங்காக மாற்றியிருக்கிறார்கள் இலங்கை தமிழரசு கட்சி தனித்து மக்கள் முன்பாக ஒரு ஆணைக்காக செல்கிற போது பலருடைய விமர்சனம் இருந்தது இப்படியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு விட்டது தமிழரசுக் கட்சி சின்னாபின்னமாகிவிட்டது உடை உடைந்துவிட்டது சுக்குநூறாக போய்விட்டது என்றெல்லாம் பல விமர்சனங்கள் இந்த தேர்தல் காலத்திலே கூட சொல்லப்பட்டது எங்களுடைய கட்சியிலிருந்தும் சிலர் விலகி சென்று வேறு கட்சிகளிலேயும் சுயேட்சை குழுக்களிலேயும் போட்டியிட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த தேர்தல் முடிவு எங்களுடைய கட்சிக்கு ஒரு பலமான மக்கள் ஆணையை கொடுத்திருக்கிறது சென்ற பாராளுமன்றத்தில் ஒன்பதாவது பாராளுமன்றத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு பத்து ஆசனங்கள் இருந்த போதிலேயும் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஆறு ஆசனங்கள் தான் அதிலே இருந்திருந்தது இப்பொழுது தனித்து போட்டியிடுகிற போது எங்களுக்கு எட்டு ஆசனங்கள் கிடைத்திருக்கிறது ஆகையினாலே தனித்து போட்டியிடுற போதும் எங்களை விட்டு விலகிய மற்ற கட்சியினருக்கு இது விதமான எந்த அணையையும் கொடுக்காமல் இலங்கை தமிழரசு கட்சிக்கு வடக்கு கிழக்கில் இருக்கிற தமிழ் மக்கள் பிரதானமான ஒரு ஆணையை கொடுத்திருக்கிறார்கள் அதற்காக இலங்கை தமிழர் கட்சிக்கு வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் முதல்ல நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் இந்த தேர்தல் பரப்புரை காலத்திலே ஒரு விடயத்தை நாங்கள் தெளிவாக சுட்டி காட்டியிருந்தோம் அதாவது இணைந்த வடகிழக்கு எங்களுடைய தாயகம் அதிலே எங்களுக்கு சுயநிர்ணய உரித்து உண்டு நாங்கள் ஒரு மக்களாக ஒரு தேசமாக அதிலே வாழுகிறோம் என்பதை உறுதி செய்வதற்காக வடக்கு கிழக்கில் இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களில் இருந்தும் ஒரு கட்சி பிரதிநிதிகளை அனுப்ப வேண்டும் இலங்கை தமிழரசு கட்சியை தவிர வேறொரு கட்சிக்கும் அந்த ஆற்றல் இல்லை என்பதை மக்களுக்கு நாங்கள் தெளிவாக சொல்லியிருந்தோம் இன்று வெளியாக இருக்கிற தேர்தல் முடிவுகளிலே அது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் வன்னி தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் திருவண்ணாமலை தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் அம்பாறை தேர்தல் மாவட்டத்திலிருந்தும் நாங்கள் பிரதிநிதிகள் மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள் இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய வேட்பாளர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர மற்ற நான்கு தேர்தல் மாவட்டங்களிலும் ஒவ்வொரு பிரதிநிதிகள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தை தேர்தல் மாவட்டத்தை பொறுத்த அளவிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை இலங்கை தமிழரசு கட்சி வீட்டியிருக்கிறது சென்ற பாராளுமன்றத்திலே நாங்கள் பங்காளி கட்சிகளோடு பயணித்த வேளையிலேயும் கூட இரண்டே இரண்டு ஆசனங்கள் ஒன்று இலங்கை தமிழரசு கட்சிக்கு மற்றது டெலோவுக்கு கிடைத்திருந்தது ஆனால் இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சி தனித்து மூன்று ஆசனங்களை மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்திலே பெற்றிருக்கிறது அதிகப்படியான வாக்குகள் வழங்கப்பட்டிருக்கிறது அதிவிசேஷமாக திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அந்த வெற்றிக்கு முக்கிய காரணகர்த்தாவாக முதலாவது இடத்திலே அறுபதாயிரம் வாக்குகளுக்கு கூடுதலான விருப்பு வாக்குகளையும் பெற்றிருக்கிறார் எங்களுடைய கட்சி இளையவர்களுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கிறது என்ற விடயத்திலே இந்த தேர்தலிலே மிக முக்கியமாக பங்களிப்பு செய்திருக்கிறது மிக இளையவரான அவர் சென்ற பாராளுமன்றத்துக்கு அவர் தெரிவாகிற போது இருபத்தொன்பது வயது மிகவும் இளையவரான அவர் மீது மக்கள் நம்பிக்கையை வைத்து கட்சி செய்கிற இந்த இளையவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கிற என்கின்ற இந்த தீர்மானத்தை முழுமையாக ஆதரித்திருக்கிறார்கள் என்பது அவருடைய அமோக வெற்றியின் மூலமாக எங்களுக்கு தெரிய வந்திருக்கிறது ஆகவே ஆகவே விசேடமாக மட்டக்களப்பு தேர்தல் மாவட்டத்தைச் சேர்ந்த வாக்காளர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள் திகமதுள்ள அம்பாறை தேர்தல் மாவட்டத்தில் இருக்கிற வாக்காளர்களுக்கும் எங்களுடைய நன்றிகள் இந்த தடவை ஒரு தமிழ் பிரதிநிதி தெரிவு செய்யப்படக்கூடியவாறு ஒருங்கிணைந்து வாக்களித்தனாலே அது சரி வந்திருக்கிறது திருவண்ணாமலை மாவட்டத்திலே நாங்கள் ஒரு இரண்டு கட்சிகளோடு சேர்ந்து இலங்கை தமிழரசு கட்சியுடைய சின்னத்திலும் பேரிலும் போட்டியிட்டோம் இலங்கை தமிழிசை கட்சியுடைய திருவண்ணாமலை மாவட்ட கிளை தலைவர் திரு குவதாசன் அப்படியாக அங்கே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் வடக்கை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணத்திலேயும் வன்னி தேர்தல் மாவட்டங்களையும் ஒவ்வொரு தான் கிடைத்திருக்கிறது இது எங்களுடைய கட்சிக்கு ஒரு தோல்வி என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்ளுகிறோம் மிக விசேடமாக யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்திலே ஒரே ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கிறோம் ஆனால் வாக்கு வீதத்தை பார்க்குற போது எண்பதாயிரம் வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனங்களும் அறுபத்தி மூன்றாயிரம் வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழக கட்சிக்கு ஒரு ஆசனமும் கிடைத்திருக்கிறது ஆனால் தேர்தல் முறைமை அப்படியானது ஆகையினாலே யாழ்ப்பாணத்திலே ஒரு ஆசனம் மட்டும் எங்களுக்கு இந்த தடவை ஒதுக்கப்பட்டிருக்கிறது தனிப்பட்ட ரீதியிலேயும் கடந்த பதினான்கு வருடங்களாக பாராளுமன்றத்திலே சேவை செய்த நான் இந்த தடவை மக்களாலே தெரிவு செய்யப்படவில்லை அது மக்களுடைய தெரிவை நான் மதிக்கிறேன் ஏற்றுக்கொள்கிறேன் இவ்வளவு காலமும் நான் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த வேளையிலே எனக்கு எல்லா விதங்களிலும் உறுதுணையாக உதவி செய்து பலவிதங்களிலே பக்கபலமாக இருந்த அனைத்து மக்களுக்கும் விசேடமாக கட்சி உறுப்பினர்கள் கட்சி தலைவர்கள் கட்சி செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன் தொடர்ந்து எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய சேவை வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுக்கு விசேடமாக முழு நாட்டுக்கும் கூட தொடர்ந்து இருக்கும் பொறுப்புணர்வோடு நாங்கள் எங்களுடைய பயணத்தை மக்களோடு சேர்ந்து செய்வோம் என் என்கின்ற வாக்குறுதியை அனைத்து மக்களுக்கும் நான் தமிழசு கட்சியினுடைய பேச்சாளர் என்ற வகையிலே கொடுக்க விரும்புகிறேன் நன்றி அரசியலமைப்பு தொடர்பாக நீங்கள் அரசியலமைப்பு உருவாக்கத்தில் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் உங்களுடைய பங்கு எந்த வகையில் புதிய அரசியலமைப்பு விரைவிலே மிக முக்கிய பங்காற்றியவர்கள் என்றால் அனைவருக்கும் தெரியும் கருாநிதி ஜெயம்பதி விக்ரமரத்னவன் நானும் கலாநிதி ஜெயம்பதி விக்ரமராட்ன இந்த பாராளுமன்றத்திலே இல்லை ஆனால் இலங்கையிலே தான் இருக்கிறார் நானும் இந்த பாராளுமன்றத்தில் இருக்க போவதில்லை ஆனால் நானும் இலங்கையிலே தான் இருக்கிறேன் ஆகையினாலே எந்த விதமான பங்களிப்பு தேவைப்பட்டாலும் நாங்கள் இருவரும் தேவைப்படுகிற பங்களிப்பை நிச்சயமாக கொடுத்து உதவுவோம் அது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய செயற்குழு கூடி கட்சியினுடைய முடிவாக எடுக்கப்படும் சகல முடிவுகளும் கட்சி முடிவாகத்தான் எடுக்கப்படும் கடந்த தேர்தலின் போது தேசிய பட்டியல் அம்மாரையின் பிரதிநிதித்துவம் இல்லை என்ற அடிப்படையில் அவருக்கு வழங்கப்பட்டது இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவான பிரதிநிதித்துவம் தான் இருக்கிறது ஒரு ஒரு ஆசிரம் தான் கிடைக்கிறது இருக்கிறது என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணத்துக்கு வழங்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது கட்சி என்ன தீர்மானம் எடுக்க வேண்டும் நான் முன்கூட்டியே சொல்ல முடியாது எங்களுடைய கட்சியினுடைய ஆ ஒருவரை உங்களை தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றத்துக்கு அழைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் கட்சியினுடைய முடிவு இறுதியானதாக இருக்கும் நான் சகல கட்சி முடிவுகளுக்கும் கட்டுப்பட்டவனாக இருப்பேன் ஆனால் இந்த விடயத்திலே நான் தெளிவாக என்னுடைய நிலைப்பாட்டை ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் மக்கள் முன்பாக வந்து தேர்தலில் போட்டியிட்டு மக்களால் தெரிவு செய்யப்படாத சூழ்நிலையிலே நான் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றத்துக்கு செல்வதை விரும்பவில்லை என்பதை தெளிவாகவே நான் சொல்லியிருக்கிறேன் அரசியல் செயற்பாடு தொடர்ந்து இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்துதான் செய்ய வேண்டும் என்பதில்லை எங்களுடைய கட்சி பிரதானமான தமிழ் கட்சியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது எங்களோடு கூட பயணித்தவர்கள் எவருமே தெரிவு செய்யப்படவில்லை வன்னி தேர்தல் மாவட்டத்திலே ஒருவரை தவிர ஒரு ஒருவருமே மக்களால் தெரிவு செய்யப்படவில்லை ஆகவே அந்த விடயத்திலே நாங்கள் தனித்து பயணம் செய்வதை மக்கள் ஆமோதித்திருக்கிறார்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அந்த பொறுப்பை எங்களுடைய கட்சி சரியாகவே செயற்படுத்தும் மக்கள் சக்திக்கு மூன்று ஆசனம் கிடைத்திருக்கிறது அதே போல சுயேட்சை குழுவுக்கு ஒரு ஆசனம் கிடைத்திருக்கிறது இந்த அரசியல் இந்த நான்கு பேரும் அரசியல் முன்னனு இல்லாதவர்கள் பெரிய அளவில் தேசிய கட்சிக்கு ஒரு ஆசனம் கிடைக்கும்

அந்த பணியை சிறமேல் ஏற்று செய்வார் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம் சூழ்நிலையில் திரு கஜேந்திரகுமார் பொன்னமளவும் ஒரு சட்டத்தரணி நான் அரசியலுக்கு வருவதற்கு பத்து வருடங்களுக்கு முன்னரே அவர் பாராளுமன்ற உறுப்பினராக கூட தெரிவு செய்யப்பட்டவர் இந்த வரைவை குறித்து அவர் பலவிதமான விமர்சன கருத்துக்களை எல்லாம் வைத்திருக்கிறவர் இதை அக்குவேறு ஆணிவரியவராக பிரித்து மக்களுக்கு விளங்கப்படுத்துகிறவர் ஆகையினாலே அவருக்கு அந்த பொறுப்பு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் அவர் அதை செய்வார் என்று நான் எதிர்பார்க்குறேன் புதிய முகங்கள் மக்களுடைய தெரிவை நாங்கள் மதிக்கிறவர்கள் ஒரு ஜனநாயக சூழ்நிலையிலே மக்கள் தான் இறுதியான தீர்ப்பை கொடுக்கிறவர்கள் ஆகையினாலே மக்களுடைய தீர்ப்பு எப்பொழுதுமே சரியான தீர்ப்பு சில வேளைகளிலே கோட்டாபய ராஜபக்சவுக்கு அறுபத்தொம்பது லட்சம் மக்கள் வாக்களித்து ரெண்டு வருடத்திலே துரத்தினார்கள் அதுவும் மக்கள் தான் செய்தார்கள் முதலிலும் மக்கள் தான் செய்தார்கள் ஆனபடினால மக்கள் எந்த தடவையிலையும் அவர்கள் தவறு செய்வது சரி அவர்களாக அது தவறு என்று சொல்லி பிறகு மாற்றினால் அதுவும் சரி மக்கள் ஒரு நாளும் தவறு செய்ய மாட்டார்கள் தனித்தனியாக தனியாக போட்டிட்டு தான் நாசனங்கள் கூடியிருக்கேன்னு நான் இப்போ உங்களுக்கு எடுத்து சொன்னேன் அது மதுவார விவகாரம் நாங்கள் ஒருவர் அந்த பிஸ்னஸில் ஈடுபடுறாக்கள் இல்லை அது தெரியாது அரசாங்கத்திடம் அரசாங்கத்திடம் ஏன் அரசாங்கம் தன்னிடத்தில் இருக்கிற மிக முக்கியமான தகவல்களை மூன்று நாட்களுக்குள் வெளிப்படுத்துவதாக சொல்லி இன்னமும் வெளிப்படுத்தாமல் இருக்கிற என்பதற்கு எனக்கு காரணம் தெரியவில்லை அரசாங்கம் அதை வெளிப்படுத்த வேணும் அது வெளிவரும் நான் ஏற்கனவே நடத்துகிற உச்ச நீதிமன்றத்தில் நடத்துகிற ஒரு வழக்கிலே இந்த பட்டியல் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஆனால் நீதிபதிகளுடைய பார்வைக்காக மட்டுமன்றி இப்போது கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏதாவது தருணத்தில் அது வெளிவரும்

பிரிந்து போனவர்களை மக்கள் நிராகரித்திருக்கிறார்கள் இன்றைக்கு அது திரும்ப ஏற்றுக்கொண்டால் அது வேறு விஷயம் இந்த தேர்தல் முடிவிலே பிரிந்து சென்றவர்கள் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை மக்கள் எங்களுக்கு கொடுத்த ஆணையை நாங்கள் பொறுப்போடு நிறைவேற்றுவோம் அது நான் எப்படி சொல்றது கட்சி கட்சி முடிவுகளை நான் தனித்த த தனிச்சு செய்கிறேன்னு சொல்லி தான் எல்லாரும் குற்றச்சாட்டு நான் தனித்து செய்யறதே இல்லை எல்லா முடிவுகளும் கட்சி முடிவாகத்தான் எடுக்கப்பட்டிருக்கிறது இதுவரைக்கும் அப்படியான சந்தர்ப்பங்கள்லையும் கட்சி தான் முடிவெடுக்கும் தேசிய தொடர்பான கூட்டத்தில் கட்சிக்கு ஒரு தலைவர் இருக்கிறார் தலைவர் தலைமை வகிப்பார் அவர் தலைமை வகிக்காத சந்தர்ப்பங்களிலே கட்சிக்கு சிரேஷ்ட உபதலைவர் ஒருவர் இருக்கிறார் அவர் தலைமை வகிப்பார் திரு மாமிசிநாதராஜா தெரிவனு நடந்தபோது அவர் அதை தெரிவு செய்தார் அது எல்லாரும் எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் ஆனால் அவர் அந்த பதவியிலே இருக்க முடியாது என்ற ஒரு நீதிமன்ற கட்டளை இருக்கிறது அவரும் அதே நீதிமன்றத்திலே முதல் நாளிலேயே போய் அதுக்கு இணங்கி கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு வந்திருக்கிறார் அந்த விவகாரம் நீதிமன்றத்திலே நாங்கள் விரைவில் அதை தீர்த்து கொள்வோம்

நேற்றை முந்த நாள் தமிழ் மக்கள் வாக்களித்ததை தமிழ் தேசிய நீக்கம் என்று விரைவிலக்கினப்படுத்துவதாக இருந்தால் மக்கள் செய்ததாகத்தான் நீங்கள் கொள்ள வேணும் நான் அதை ஏற்றுக்கொள்ள இல்லை அது தமிழ் தேசிய நீக்கம் என்று ஆனால் அது அது தமிழ் தேசிய நீக்கம் என்றால் மக்கள் தான் செய்திருக்கிறார்கள் இது ஒரு வித்தியாசமான தீர்ப்பு இந்த தடவை ஆனால் மக்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள் அகல் நான் ஏற்கனவே சொன்னதை போல மக்கள் தவறு விடுவதில்லை அவர்கள் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள் இந்த தேர்தல் பரப்புரை வேலைகளிலையும் நான் சில கருத்துக்களை சொல்லியிருந்தேன் தமிழ் தேசியம் தமிழ் தேசிய நீக்கம் என்கின்ற சொத்தொடர்களுக்கும் சரியான விளக்கம் இல்லாமல் பலர் பரபரப்புரைகளை செய்திருக்கிறார்கள் ஒருவேளை மக்கள் நினைத்திருக்கக்கூடும் இந்த வரட்டு தன்மையான சொற் பாவனையை விட்டு நாங்கள் யதார்த்தமாக சிந்திப்போம் என்று மக்கள் அந்த தீர்மானத்தை மக்கள்ந்த என்பது மக்களுக்கு தான் தெரியும் ஆனால் ஒட்டுமொத்தமாக அப்படியான ஒரு தீர்மானம் தமிழ் மக்களாலே வடக்கிலே எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது மத்திய குழு எனக்கு தெரியாது நான் மத்திய குழுவை கூட்டுறவன் இல்லை நான் பேச்சாளன் மட்டும்தான் கடந்த முறை ஜனாதிபதி தேர்தலின் போது கட்சி முடிவை மீறி பொது வேறு ஆதரவித்தி விளக்கம் அந்த தொடருமா மத்திய செயற்கு தான் அந்த தேக மனதாக ஒரு தீர்மானம் எடுத்து விளக்கம் கோரியிருக்கிறது அவர்களுடைய விளக்கம் கிடைத்த பிறகு மத்திய செயற்குழு அதுக்கு அடுத்த நடவடிக்கைகளை தீர்மானிக்கும் நான் தனியாக அதுக்கு பதில் சொல்ல முடியாது நான் ஏற்கனவே என்னுடைய நிலைப்பாட்டை நான் விட்டேன் அது பிறகு திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை தானே மிக சிறப்பான வெற்றி அவர் யாழ்ப்பாண தேர்தல் யாழ்ப்பாண நிர்வாக மாவட்டத்திலேயும் கிளிநொச்சி நிர்வாக மாவட்டத்திலேயும் கூட அதிகப்படியான விருப்பு வாக்களை பெற்றிருக்கிறார் அவருக்கு இப்போ கட்சி சார்பிலே நாங்கள் அனைவரும் வாழ்த்துதல் தெரிவிக்கிறோம் மிக விசேடமாக யாழ் தேர்தல் மாவட்டத்தில் இருந்து ஒரே ஒரு உறுப்பினராக அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அது மிகப்பெரிய ஒரு தேர்தல் மாவட்டம் தமிழ் மக்கள் நிறைந்து வாழுகிற ஒரு தேர்தல் மாவட்டம் அந்த கடமைகளை செய்வதிலே நாங்கள் வேட்பாளராக அவரோடு சேர்ந்து போட்டியிட்ட அனைவரும் அவருக்கு உறுதுணையாக செயற்படுவோம்